வணக்கம். இது உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையினுடைய 25ஆம் பாடத்தினுடைய 25வது பாடத்தினுடைய 4வது பகுதியாக இருக்கலாம். இது 3 பகுதிகளை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர் உடலில் தோன்றியது, பின் நிலத்தில் வந்து வாழ்ந்தது. நம் இரத்தத்தில் உள்ள உப்பு நீர், இரத்தத்தில் உள்ள உப்பு நீர் நாம் உடல் கடலிலிருந்து நிலத்திற்கு வந்ததுக்கு ஆதாரம். இதையே நீடித்து செய்து கொண்டு பாருங்கள். இப்போ வாயில ரத்தத்தை வந்து வாயில வச்சுன்னு உப்பாக இருக்குது இல்லையா, அது கடலிலிருந்து நம்ம பூமிக்கு வந்திருக்கிறோம். இதிலிருந்து கொஞ்சம் நீட்டித்து பார்த்தோம்னா நாம் விண்வெளிக்கு போக வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று பொருள். விண்வெளிக்கு போகின்ற பொழுது அங்கே உடம்பு என்ன உப்பாக இருக்கும். அந்த உப்பு எங்கிருந்து வந்து கேட்டிங்கன்னா கடலிருந்து வந்தது. ஆக இந்த பூமியிலிருந்து இன்னொரு கோள்களுக்கு போகிறதான் இயற்கையின் விருப்பமாக இருக்கிறது. Nature loves the mankind to grows in the universe, grows in the universe. Nature wants the human society. Nature wants the human society to expand in the universe. Nature likes the humankind to grows in the space. இதுதான் விஷயம். இயற்கை மனித குலத்தை விரும்புகிறது. அது விண்வெளி எங்கும் பரவி போக வேண்டும் என்று அது இயற்கை விரும்புகிறது. நமது கல்வி அதற்கு தடையாக இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர் கடலில் தோன்றியது, பின் நிலத்தில் வாழ்ந்து வந்தது. சரி, அதுதான் விஷயமே. மூன்றாவதாக இன்னொரு சக்தி கோடிக்கணக்கான ஆண்டுகளாக, அதாவது மூன்றாவதாக இன்னொரு சக்தி கோடிக்கணக்கான ஆண்டுகளாக வருடங்களில் வளர்ந்து வருகிறது. ஆகவே மென்டல் ஃபோர்ஸ். மூன்றாவதாக இன்னொரு சக்தி கோடிக்கணக்கான வருடங்களில் வளர்ந்து வந்திருக்கிறது. அதுவே மென்டல் ஃபோர்ஸ் என்று எழுதியிருக்கிறேன். இது இயற்கைக்கு கட்டுப்பட்டதல்ல, இயற்கை வழிநடத்துவது. சித்தர்களின் வழி அண்டங்கள் மீண்டும் மீண்டும் சுருங்கி விரிந்து இன்னும் சித்தர்களின் வழி அண்டங்கள் மீண்டும் மீண்டும் சுருங்கி விரிந்து இன்னும் எத்தனை முறை பிக் பேங் பெருவெடிப்பு ஏற்பட்டாலும் சித்தர்கள் தொலைவிலிருந்து அருவமாக அதை பார்த்து கொண்டு இருப்பார்கள். சித்தர்கள் அழிவதில்லை. உடம்பாரடியின் உயிரார் அழிவர். திடம்படம் விஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்கிறார். உயிரைத்தான் வளர்க்கணும் தவிர உடம்பை அல்ல. சித்தர்கள் அழிவது இல்லை என்பது மேற்படி பாடல் வலியுறுத்துகிறது. உயிர் வளர்த்தேனே என்று வரிகளை படித்து பாருங்கள். உயிர் வளர்த்தேனே என்று சொல்கிறார். அப்ப உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று சொல்கிறார். 724வது பாடல் திருமந்திரம். சரிங்களா? திருப்பனந்தாள் காசி மடத்தினுடைய பதிப்பு. இதன் பொருள் தனிமையில் இருந்து வெளியே வராதீர், அப்படி வந்தால் பலருக்கும் கற்றுக் கொடுக்க மட்டுமே வெளியே வர வேண்டும். பலருக்கும் கற்றுக் கொடுக்க மட்டுமே வெளியே வர வேண்டும். அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் வந்து இந்த கூகுள் மீட்டை கொண்டு வந்திருக்கேன். கூகுள் மீட்டை கொண்டு வந்துட்டேன்னா நான் இருந்த இடத்துல யாருக்கும் சொல்லித்தர முடியும். நானும் பசி தாகத்தை கட்டுப்படுத்தன்னு தீரணும். பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு தான் 25 வருஷத்துக்கு முன்னே, 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டேன். அப்புறம் நீர் பயிற்சிக்கு வந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டேன். தொடங்குகின்ற பொழுது என்னுடைய எடை வந்து எப்போ 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் தொடங்கும் பொழுது 78 கிலோ இருந்திருந்தது. ஒரு 100 நாட்களுக்குள் அது 58 கிலோக்கு மாறிடுது. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், மீண்டும் நினைவுறுத்துகிறேன். இந்த உடம்பு, என்னோட உடம்பு வந்து பழுப்பு நிறமாக இருக்கிறது. இந்த பழுப்பு நிறம் நைட்ரஜனில் புரோட்டீனை, நைட்ரஜனில் இருக்கிற காற்றுல இருக்கிற நைட்ரஜனை 78 விழுக்காடு நைட்ரஜனை உள்ளே இழுத்து அது புரோதமாக மாற்றிக்கொள்கிறது. என் உயிர் வாழ்க்கைக்கு புரோதம் அவசியம். இது போக மின்காந்த அலைகள், நம்ம மைக்ரோவேவ் வந்து எவ்ரிவேர் is microwave. இந்த மெலோன் பாடி, இது melanin body absorb the energy from the microwave. Microwave is the one of the greatest energy. It appears, when it appears, it appears at the Big Bang. Big Bang is creates the human body. Big Bang created by the universe. Big Bang created by the universe. That's all. Universe created the Big Bang. Big Bang created the microwave energy. That's all. உலகில் 800 கோடி மக்கள் மட்டுமல்ல, சுமார் 6000 கோடி ஆவிகளும் வசிக்கின்றன. சுமார் 6000 கோடி ஆவிகளும் வசிக்கின்றன. மனிதன் எத்தனை செத்திருப்பானோ, எத்தனாயிரம் கோடி பேர் வரைக்கும் செத்திருப்பாங்க இல்லையா? அந்த எலக்ட்ரான் அங்கே, இந்த மைண்ட் எலக்ட்ரான் எங்கே போயிருக்குன்னா அந்த பூமி சுற்றிட்டு தான் இருக்கும். திருப்தி அடைகிற வரைக்கும் இருக்குன்னு அந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ் சொல்லுது. ஆகையினால உடல் தான் அழிஞ்சு போச்சே தவிர அந்த மைண்டு ஃபோட்டான் இருக்குல்ல, மைண்டு ஃபோட்டான் அது very very teeny teeny particle, ஃபோட்டானை விட பல மடங்கு சிறுசு. அதனால வந்து அந்த ஃபோட்டான் இருந்துகிட்டே இருக்கிற எல்லா தகவலும் இருக்கும். அதைத்தான் மைண்டு ஃபோட்டான்னு சொல்கிறான், அதுதான் லைஃப் ஃபோட்டான்னு சொல்கிறான். எப்படி வந்து உயிர் உயிரற்றது இருக்க மாதிரி இந்த உடம்பு வந்து போனாலும் கூட உயிர் போவதில்லை. அதுதான் நேச்சுரல் பாடின்னு பேர். அதுக்கு தான் வந்து இன்விசிபிள் பாடி, ஃபோட்டான் பாடின்னு பேர், மைண்டு ஃபோட்டான் பாடின்னு பேர். புரியுதுங்களா? சரி, அது பயங்கரமான வேக முடியாது. Mind photon body faster than light wave, faster than microwave light wave. சரி, இறந்த மனிதர்கள் எல்லோருமே உடனே மறுபிறவி எடுவதில்லை. இறந்த மனிதர் அனைவருமே உடனே மறுபிறவி எடுத்து விடுவதில்லை. இவற்றில் பல நல்ல ஆவிகள் பல்வேறு கோவில்களிலும் நல்லவர்களையும் சார்ந்து வாழ்கின்றன. நல்லவர்களையும் சார்ந்து வாழ்கின்றன. அப்போ இந்த எடையே நமக்கு தெரியாது. அப்போ என் உடம்புல வந்து எத்தனை எலக்ட்ரான் உட்காந்துருக்குன்னு தெரியாது. நான் இப்படி பேசுறதுனால எத்தனையோ கோடிக்கணக்கான ஆவிகள் அந்த எலக்ட்ரான் வந்து என் உடம்புல உட்காந்துருக்கலாம், ஒட்டிட்டு இருக்கலாம், உள்ளே போயிருக்கலாம். யாரும் கண்டுபிடிக்க முடியாது. எந்த எம்ஆர்எஸ்களும் கண்டுபிடிக்க முடியாது. அது இருந்தங்காட்டி தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுது.
நான் வந்து பட்டினியாக இருன்னு சொல்லவே இல்லை, பட்டினியை கட்டுப்படுத்துன்னு சொல்கிறேன். பட்டினியாக இருந்தால் ஆரோக்கியம் கிடைக்கும்னு அலோபதி சொல்லுது. பட்டினியாக இரு பசித்திருன்னு சொன்னாலும் என்ன அர்த்தம்? அது 16 வயது கடந்தவனால தான் முடியும். ஏன்னா அவன் எனர்ஜி வெளியிருந்து எடுக்கிற காரணத்தினால இந்த உணவெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு தான். உணவு என்பது ஒரு பொழுதுபோக்கே தவிர அது ஆரோக்கியத்தை தராது. நானும் தினமும் பொழுதுபோக்கிற்காக சிறிதால உணவு உண்ணுகிறேன். அது வந்து என் ஆரோக்கியத்துக்கு அல்ல, என் மனம் என்கிற அந்த விபச்சாரி விரும்புகின்ற காரணத்தினால் அதை எடுத்துக்கொள்கிறேன். அதனால சிறு பாதிப்பு இருக்குமே தவிர என் உடலுக்கோ என்னோட குழந்தை பேர் குழந்தை இன்மைக்கோ என்ன குழந்தை பெற்றுக்கொள்றதுக்கோ என்ன உடல் உறவு கொள்றதுக்கோ என்று எத்தனையோ கடுமையான வேலைப்படுவதற்கு தடை இல்லை. நான் உடலுறவு கொள்றனே இல்லையோ, குழந்தை பெற்றுக்கிறனே இல்லையோ, எனக்கான புரோட்டீன் தயாரித்து கொண்டே தான் இருக்கும் நான் விரும்புகின்ற வரை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உடம்பு நன்கு சுத்தமானதுக்கப்புறம் ரத்தத்தில் இருந்து எந்த கழிவுகள் இல்லை. ரத்தத்தில் கழிவுகள் இல்லாத பொழுது சிறுநீர் போக்கு குறைந்து விடுகிறது. உணவு பாதையில் கழிவுகள் இல்லாத பொழுது மலம் குறைந்து விடுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இது 25 வருஷம் சொல்லிட்டு இருக்கிற நல்ல வேளையாக கூகுள் என்கின்ற மீட் இருக்கிற காரணத்தினால இது அனைவருக்கும் சொல்லித்தர கடமைப்பட்டு இருக்கிறேன். சரி, உலகில் 800 கோடி மக்கள் மட்டுமல்ல, சுமார் 6000 கோடி ஆவிகளும் வசிக்கின்றன. இறந்த மனிதர்கள் எல்லோருமே உடனே மறுபிறப்பு எடுப்பதில்லை. இவற்றில் பல நல்ல ஆவிகள் பல்வேறு கோயில்களையும் நல்லவர்களையும் சார்ந்து வாழ்கின்றன. இதையே திருமூலர் அகச்சுத்தம் செய்தவர்களிடம் சிவன் வந்து தங்குவான் என்று சொல்கிறார். புறப்பட்டு போகான் புருஷடையன் என்று கூறுகிறார். சாத்தானை தலைமையாக கொண்ட தீய ஆவிகள், சாத்தானே தலைமையாக கொண்ட தீய ஆவிகள் இடுகாட்டிலும் சுடுகாட்டிலும் தீயோரை சார்ந்து பெரும்பாலும் வாழ்கின்றன. தீயோரை சார்ந்து எவன் கொலை செய்கிறானோ அவனெல்லாம் வந்து சாத்தானுடைய இன்னொரு வடிவம் பேரு. இவை நம்மை தாக்காமல் தடுத்து கொள்ள மந்திர சாஸ்திரங்கள் உதவும். சித்தர்கள் தெய்வங்களையே காவல் வைத்து தீய சக்திகளை தடுத்து நிறுத்தி யோக சாதனைகளை தொடர்ந்து செய்ததை இப்புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். பழைய புத்தகங்கள் எல்லாம் பொய் அல்ல, புதிய புத்தகங்கள் எல்லாம் உண்மையும் அல்ல. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. To grasp the truth from everywhere from everyone is wisdom fair என்று அறிவுக்கு திருவள்ளுவர் விளக்கம் கொடுக்கிறார். விவேகானந்தர் சுவாமிகள் ராஜயோகம் பக்கம் 112 கீழ்கண்டவாறு எழுதுகிறார். நேர்கோடு எல்லையற்று செல்லும் பொழுது வட்டமாகி முடியும். நேர்கோடு எல்லையற்று செல்லும் பொழுது வட்டமாக முடியும். மனிதனுடைய கதி என்றும் முன்னேறி செல்வது என்னும் கொள்கை பொருத்தமற்றதாக பொருந்தா நேர்மையது. மேலும் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உலகப்பொருள் அனைத்தும் அழிந்து போவதையும் இலக்காக கொண்டனவாதலின் நித்திய முன்னேற்றம் என்னும் கொள்கை இயலாததாகிறது. மரணமே நம் அனைவருக்கும் முடிவு. இதை போல நிச்சயமானது ஒன்றும் இல்லை. அப்படியாயின் எல்லையற்ற முன்னேற்றம் எனப்படும் நேரான இயக்கம் எங்கு உள்ளது? சிறிது தூரம் போய்விட்டு மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கு வருவது அதுவாகும். சுவாமி விவேகானந்தர் மேற்படி வாக்கியங்களை நான் பணிவுடன் மறுக்கின்றேன். சரியா? எப்பொருள் யார் யாரை கேட்க, இன்னைக்கு வந்து நேர்கோட்டு பாதைங்கிறது தமிழ்ல இருக்கு. நேர்கோட்டு பாதைங்கிறது எல்லையற்று போய்கொண்டே இருக்கும். விவேகானந்தருக்கு வட்டக்கோட்டு பாதையில் நம்பிக்கை. ஆனால் நேர்கோட்டு பாதை ஒன்று இருக்குதா இல்லையா? Round effect and line effect, அதான் குவான்டம்னு பேர். 0 and 1. இது வந்து விவேகானந்தருக்கு தெரியாமல் இருக்கலாம், அது அவ்வளவுதான். சரிங்களா? நிறைய அறிவாளிகள் இருப்பார்கள், அவர்களும் குறை இருக்கத்தான் செய்யும். என்னிடம் நிறைய இருக்கும், குறை இருக்கத்தான் செய்யும். நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு முன்னேற்றத்தை நம்ம காண வேண்டுமாய் நான் கூறிக்கொள்கிறேன். வாழ்வு நித்தியமானது என்பதே பதஞ்சலி முனிவரின் கருத்து. வாழ்வு நித்தியமானது என்று பதஞ்சலி முனிவரின் கருத்து. எடுத்துக்காட்டு பின்வருமாறு. பதஞ்சலி யோக சூத்திரம் நாலாவது இதில் பத்தாவது செய்தி, வாழ வேண்டும் என்னும் விருப்பம் சித்தமாய் இருத்தல், வாழ வேண்டும் என்னும் சித்தமாய் இருத்தல் பற்றி அவற்றிற்கு தொடக்கமில்லை, அவற்றிற்கு விருப்பத்துக்கு தொடக்கமில்லை. நாலாவது இது 53வது, நாலாவது அத்தியாயம் 53வது, 53ல புருஷன் பொருட்டு தொழில் புரிகின்ற தமது தன்மையில் நின்று விலகிய குணங்கள் ஒடுங்குமுறையாக ஒடுங்கிவிட கைவல்யம் வந்து எய்துகிறது. அறிவு வடிவமாகிய புருஷனுக்கு தனது சொந்த நிலை மேன்மை அடைவது போல கைவல்யம் எனப்படும் மோஷம். மேலும் சில விவரங்களை கொடுக்கின்றேன். சொந்த நிலை சொந்த பேரடைவது, அதாவது புருஷனுக்கு தனது சொந்த பேரடைவதுவே கைவல்யம் எனப்படும் மோட்சமாகும். மோட்சம்ங்கிறது கைவல்யம்ங்கிற பேரு. மேலும் சில விவரங்களை கொடுக்கின்றேன். சோவா கோக்ஷூயின் பிராண சிகிச்சை. இந்த கோவா சோக்ஷூயின் ஒரு சைனாக்காரன் நினைக்கிறேன், அதை பற்றி எழுதுறாரு. ஆவியடிக்கும், அது ஆரோக்கியம் அளிக்கும் தேவதைகளை நியமித்தல். பிராண சிகிச்சைக்கு பின் ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்து ஒரு குணப்படுத்தும் தேவதையை நோயாளியுடன் இருக்க பணிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனால் ஞான குணமடையும் இயக்கம் அந்த நோயாளியிடம் வேகமாக நடைபெறுகிறது. பக்கம் 237. பிராண சிகிச்சை செய்பவருக்கு சக்கரங்களை பெரியதாகவும் உள் உடல் சக்தி வாய்ந்ததாகவும் இருப்பின் அவரால் எளிய நோய்களை துரிதமாக குணப்படுத்த இயலும். அதிக சக்தி வாய்ந்த தலை சிறந்த சிந்தனையாளருக்கு உள் உடல் சுமார் 50 மீட்டர் அகலத்திலும் காணப்படும்.
தினசரி செய்யும் தியானத்தால் உங்கள் சக்தி கூடுகிறது. மேற்படி வாக்கியங்கள் சித்தர்களின் வழியை ஆதரிப்பதாக அமைகின்றன. யோக முயற்சியில் தனிமையும் வேதங்களின் ஆதரவும் தேவை என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. மேற்படி வாக்கியங்கள் சித்தர்களின் வழியை ஆதரிப்பதாக அமைகின்றன. யோக முயற்சியில் தனிமையும் தேவதைகளின் ஆதரவும் தேவை என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த மனோசக்தி, மைண்ட் ஃபோர்ஸ் எப்போதும் வளரக்கூடியது, நிலையானது, இயற்கையை வழிநடத்தக்கூடியது. நாம் அதுவாக மாற வேண்டும். இதுதான், நாம் அதுவாக மாற வேண்டும். வேதங்களின் கருத்துக்கள். தத்துவம் அசி, நீ அதுவாக இருக்கிறாய். அகம் பிரமாஸ்மி, நான் பிரம்மனாக இருக்கிறேன். இதுவே மனித வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க முடியும். எல்லா மதங்களும் இதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பது என் பணிவான விருப்பம். நடைமுறை சிந்தனைகள். கல்வி முறை மாற வேண்டும். நிலையான வாழ்வு கிடைக்கும் என்றால் மாணவன் எந்த தியாகமும் செய்வான். அஷ்டாங்க யோகம் நடைமுறைக்கு வர வேண்டும். இதில் விஞ்ஞானமும் அடங்கும். அடுத்த கட்டுரை இதை விளக்கும். குருகுல ஆசிரியர்களையும் மாணவர்களையும் மனித சமுதாயம் எதிர்பார்க்கிறது. குருகுல ஆசிரியர்களையும் மாணவர்களையும் மனித சமுதாயம் எதிர்பார்க்கிறது. 25வது பாடம் நிறைவுற்றது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.